வணக்கம். Cine cine mini mini Ashika Ranganath தமிழில் சமீபத்தில் திரைக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படத்தில் நடித்துக்கிட்டு இருக்கக்கூடிய இளம் நடிகை ஆஷிகா ரங்கநாத். மிஸ் you அப்படின்ற திரைப்படம் வந்து சித்தார்த் கதாநாயகன் நடித்த திரைப்படம் சமீபத்தில் திரைக்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களே. அதில் வந்து சித்தார்த்துக்கு ஜோடியாக நடித்திருக்கக்கூடிய நடிகை தான் ஆஷிகா ரங்கநாத். இந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஆக்சுவலாக இவ்வளவு அருமையான ஒரு இளம் நடிகை தமிழ் திரைப்பட உலகில் காலடி எடுத்து வைத்திருக்கிறாரே அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து மிகப்பெரிய ஆச்சரியம் உண்டானது. இந்த பொண்ணுனுடைய அழகுலையும் சரி நடிப்புலையும் சரி கைதட்டி பாராட்டக்கூடிய அளவிற்கு படம் முழுக்க அவர் வலம் வந்தார். அப்படிதான் அந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக எப்படி இந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி கொண்டு இவ்வளோ அருமையாக நடிக்க முடிந்தது அப்படின்னு நீங்கள் மிஸ் you படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கதாபாத்திரம் வந்து சும்மா லைட்டர் வெயினில் அப்படியே வந்துக்கிட்டு போகிற கேரக்டர் கிடையாது. ரொம்ப கனமான கதாபாத்திரம், ரொம்ப வெயிட்டான ரோலு, நடிப்பு திறமையை கட்டாயம் வெளிப்படுத்தக்கூடிய கதாபாத்திரம். ஆக்சுவலாக அது உள்வாங்கி நடிக்கிறது அப்படின்னாலே ஒரு பண்பட்ட நடிகையாக தான் முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு இளம் பெண்ணான ஆஷிகா ரங்கநாத்தால் எப்படி இந்த அளவிற்கு சிறப்பாக நடிக்க முடிந்தது அப்படின்போது படம் பார்க்கும்போதே எல்லா காட்சிகள்லையுமே நான் ஆச்சரியப்பட்டேன். அப்படி வரும்போதே இந்த பொண்ணு யார், இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு என்ன நடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நான் வந்து தேடல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படி போகும்போது தான் இந்த பொண்ணை பற்றி இருக்க சில டீட்டெயில்ஸ் எனக்கு கிடச்சி. என்ன அப்படின்னா, கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் தான் அந்த ஆஷிகா ரங்கநாத். இவங்க அப்பா வந்து ஒரு கான்ட்ராக்டர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. திரையுலகம் அப்படின்ற அனுபவம்லாம் அந்த பொண்ணுக்கு கிடையாது. தும்கூர் அப்படின்னு கர்நாடகாவில் ஒரு ஊர் இருக்குல்ல, தும்கூர் தான் இந்த பொண்ணுனுடைய நேட்டிவ் பிளேஸ் அப்படி வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த பொண்ணுனுடைய அக்கா அனுஷா அப்படின்றது வந்து அவங்க வந்து டிவி சீரியல்லாம் அங்கே நடிச்சுக்கிட்டு அப்படி இப்படிலாம் இருக்கும்போது அந்த அக்கா நடிக்க போகும்போது அந்த படப்பிடிப்பு நடக்கக்கூடிய இடத்துக்கு போகிறது, பார்க்குறது, அக்கா நடிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறது அப்படி இப்படின்ற அந்த அனுபவங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து இது அந்த பார்க்கக்கூடிய அந்த சூழல் அப்படி தான். அதுக்கு பிறகு வந்து கல்விக்கூடத்தில் தான் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கல்லூரியில் நடக்கக்கூடிய அந்த அங்கே சில இதெல்லாம் நடக்கும்ல, என்டர்டெயின்மெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சில கொண்டாட்டங்கள், நாடகங்கள், சில ஷோக்கள் அப்படின்லாம் சில இதெல்லாம் நடக்கும் இல்லையா. அதெல்லாம் வரும்போது அதில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பொண்ணுக்கு உண்டாகுது ஆஷிகாவுக்கு. அப்போ அதெல்லாம் நடித்து அப்படின்போது அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த பேராசிரியர்கள், லெக்சரர்ஸு, அதுக்கு பிறகு உடன் படிக்கக்கூடிய மாணவிகள், தோழிகள் எல்லாருமே பாராட்டுறாங்க. நீ நல்லா நடிக்கிறியே, அருமையான டேலண்ட் இருக்கே, ஆக்சுவலாக அந்த ஷோவில் வந்து உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸு ரசிக்கிற அளவுக்கு இருக்கே, பாராட்டுற அளவுக்கு இருக்கே அப்படின்ற மாதிரி எல்லாமே பாராட்டி உற்சாகத்தை ஆஷிகாவுக்கு உண்டாக்கினார்கள். அப்படிலாம் நடித்து அந்த கல்லூரியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இதில் எல்லாம் அந்த நிகழ்ச்சியெல்லாம் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திய பிறகு மிஸ் ஃப்ரெஷ் ஃபேஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய அழகி போட்டி, அது வந்து கர்நாடக மாநிலத்தில் நடந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் வந்து ரன்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விருது கிடைத்தது. அது அப்போ அந்த விருது கிடைச்சி அப்படிங்கும்போது பத்திரிகையில் வரும், தொலைக்காட்சியில் வரும், அப்படி அதனுடைய புகைப்படங்கள், அந்த காட்சிகள், அந்த ஃபங்க்ஷனில் நடந்தது அப்படி இப்படின்லாம் தொலைக்காட்சியில் இதெல்லாம் பார்த்துட்டு கிரேசி பாய் அப்படின்ற கன்னட திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு ஆஷிகாவுக்கு கிடைத்தது. இதுதான் இவர் நடித்த முதல் திரைப்படம். அதுக்கு முன்னாடி வந்து திரைப்படங்கள் நடிக்கக்கூடிய அனுபவம் எதுவுமே கிடையாது. ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஒரு பொண்ணுக்கு கல்லூரியில் நடைபெற்ற அந்த ஷோக்களில் திறமையை வெளிப்படுத்தியதன் மூலம் அதை பார்த்தவர்கள் அந்த திரைப்படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுத்தார்கள். அந்த கிரேசி பாய் அப்படின்ற அந்த கன்னட திரைப்படம் கர்நாடகா மாநிலத்தில் திரைக்கு வந்து வெற்றி படமாக அமைந்தது. அதுக்கப்புறம் இந்த ashika ranganath அப்படின்னா யார் அப்படின்றத வந்து பரவலாக அனைவரும் பேச ஆரம்பித்தார்கள். அதுக்கு பிறகு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பொண்ணினுடைய மதர் டங் கன்னடமாக இருந்தாலும் தெலுங்கு பட உலகம் இரு கரம் நீட்டி வரவேற்றது ஆஷிகா ரங்கநாத்தை. தெலுங்கு பட உலகம் சும்மா சாதாரணமாக கிடையாது. நாகார்ஜுனா கூட கதாநாயகியாக சும்மா சாதாரண விஷயமா? நாகார்ஜுனா கூட கதாநாயகியாக வந்து வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் யோசித்து பாருங்க. அதேமாதிரி சிரஞ்சீவி கூட இணைந்து நடித்து விஸ்வம்பரா அந்த படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்குதுன்னா சும்மா யோசிச்சு பாருங்கள். ரெண்டு பேருமே எப்படிப்பட்ட, நாகார்ஜுனா எவ்வளோ பெரிய நடிகர், சிரஞ்சீவி ஆந்திர பட உலகினுடைய சூப்பர் ஸ்டார் இல்லையா, அவருடைய திரைப்படத்திலேயே நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னா சும்மா சாதாரண விஷயமா? இதையெல்லாம் தாண்டி சிவராஜ்குமார் அவர் கதாநாயகனாக நடிக்கக்கூடிய திரைப்படத்தில் ஆஷிகா ரங்கநாத்திற்கு கதாநாயகியாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு அங்கும் கிடைத்தது, கன்னட பட உலகிலும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். அப்போ தெலுங்கு பட உலகில் மிகப்பெரிய நட்சத்திரங்களுடன் இணைந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு, கன்னட பட உலகில் கன்னட சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமாருடன் இணைந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு இளம் நடிகைக்கு ஆரம்ப கட்டத்திலேயே இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைத்து அப்படின்னா சும்மா சாதாரண விஷயமா? அதே மாதிரி இப்போ தமிழில் வரும்போது மிஸ் you திரைப்படம் அவருடைய நடிப்பு ஆற்றலை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எந்த அளவுக்கு அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி அனைவரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு ஆஷிகா தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? இது போக இப்போ கார்த்திக் கதாநாயகனாக நடிக்கக்கூடிய sardar 2 அந்த திரைப்படம் இருக்கு இல்லையா, அந்த sardar 2 திரைப்படத்திலையும் ashika ranganath தான் கதாநாயகி. கார்த்திக்கு ஜோடியாக எந்த அளவிற்கு அவருடைய திறமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? ஒரு வகையில் பார்த்தா அப்படியே sardar 2 திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கார்த்திக்கு ஜோடியாக, அதற்கு பிறகு மிஸ் you திரைப்படத்தில் சித்தார்த்துக்கு இணையாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றதில் இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து கன்னடம், தெலுங்கு, தமிழ் 3 மொழிகளிலும் நடிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்று அப்படின்றது வந்து திறமை இருந்தால் தானே அப்படிப்பட்ட வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதனால் அந்த அளவிற்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அழகும் திறமையும் கொண்ட அருமையான நடிகை ashika ranganath என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.